வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது D T C P approved சைட்டுங்க. ரெண்டு பக்கம் தார் ரோட்டோட விற்பனைக்கு வந்திருக்குது. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே சைட்டு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் கணியாம்பூண்டி. அதாவது திருப்பூர்லேருந்து ஏழு கிலோமீட்டர் வரணும். வந்தால் கணியாம்பூண்டி. கணியாம்பூண்டி பஸ் ஸ்டாப்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், மிகப்பெரிய கம்பெனி ஏக்யூஜே. இந்த கம்பெனிக்கு ஆப்போசிட்டில் தான் ஜெயப்பிரியா நகர். அங்கே தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து கூப்பிட்ற தூரங்க, ஒரு இரநூறு அடி முந்நூறு அடி தான் வருங்க. ஜெயப்பிரியா நகரில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு பக்கமுமே தார் ரோடுங்க, D T C P அப்ரூவ்டுங்க. பாருங்கள், இந்த வீட்டை காம்பவுண்டை ஒட்டுன சைட்டு தாங்க. அந்த கார் நிற்கிது பாருங்கள், அதுதான் சைட்டு. கிழக்கு வடக்கு பார்த்தா கார்னர் சைட்டுங்க. ரெண்டு பக்கமும் தார் ரோடு இருக்குதுங்க. D T C P இருக்குதுங்க. இபி வசதி இருக்குதுங்க. தண்ணீர் வசதி இருக்குதுங்க. அத்திக்கடவு தண்ணிங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த சைட்டு சேல்ஸுக்கு வந்திருக்குது. மொத்தம் ரெண்டு சைட்டு, ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஜோடியாக இருக்குங்க. உங்களுக்கு ஒரு சைட்டு வேணாலும் வாங்கிக்கலாம், அல்லது ரெண்டு சைட்டு வேணாலும் வாங்கிக்கலாம். கிழக்கு பார்த்து சைட்டோட அளவு நாற்பதுக்கு ஐம்பது. இன்னொரு சைட்டும் அதே அளவுங்க, நாற்பதுக்கு ஐம்பது. மொத்தம் எண்பதுக்கு ஐம்பது, ஒம்பது சென்ட்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறத சொல்லுங்கள். சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி சேல்ஸ் பண்ணி கொடுக்கலாங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.